இன்னைக்கு நான் சொல்ல போற கதை வெறும் கதை இல்லை, இது ஒரு பவர்ஃபுல் லேடிஸோட இன்கம் ப்ரூஃப். கையில் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் பண்ற ஒரு நடுத்தர குடும்ப பெண்ணோட சூப்பர் சக்சஸ் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். நம்ம ஹீரோயின் சுதா மேடம் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஃபேமிலியில இருந்து வந்தவங்க தான். காலையில சமையல், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு அவங்க வேலைகள் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன உறுத்தல், நாமளும் நம்ம ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டாக ஏன் சம்பாதிக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இவங்களுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வசதி இல்லை, வெளியில போய் வேலை பார்க்கவும் நேரம் இல்லை. அப்போதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. கையில இருந்த சேமிப்புல இருந்து டக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் எடுத்தாங்க. அதை தான் அவங்க பிஸ்னஸ் கேபிட்டலாக வச்சுக்கிட்டாங்க. என்ன பிஸ்னஸ்ன்னு பார்க்குறீங்களா? Jewellery making. இரும்பு சங்கிலி, சின்ன சின்ன மணிகள், கற்கள் அப்படின்னு எல்லாத்தையும் அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கிட்டாங்க. வீட்டில் ஒரு மூலையில் உட்காந்து டிசைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. சமையல் பிரேக்கில் ஒரு மணி நேரம், நைட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சதும் ஒரு மணி நேரம்னு டைம் எடுத்து ஹேண்ட்மேடு ஜுவல்லரி செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு ஜுவல்லரியிலும் அவ்வளவு நேர்த்தி. ஆரம்பத்தில் பக்கத்து வீட்டு ஆண்டி, வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்னு சின்னதாக சேல்ஸ் போச்சு. இந்த விலைக்கு இவ்வளவு நல்ல குவாலிட்டியா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க பொருளோட நேர்த்தியால வாய் வார்த்தை விளம்பரம் தானா நடக்க ஆரம்பிச்சது. முதல் சேல்ஸில் கிடைச்ச அந்த சின்ன ப்ராஃபிட்டு தான் அவங்களுக்கு உலகத்திலேயே பெரிய சந்தோஷம். ஆர்டர்கள் பிச்சுக்கிட்டு போச்சு. வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணினாலும் ப்ரொஃபஷனலிசம் ஜாஸ்தி. ஒரு குவாலிட்டி, ஒரு ட்ரஸ்ட், இது ரெண்டையும் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ இவங்களுக்கு கணவரும் குழந்தைகளும் கூட பேக்கிங் பண்ண ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆமாங்க, குடும்பமே இப்போ பிஸ்னஸ் யூனிட்டாக மாறிடுச்சு. கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பலன் கிடைச்சது. அந்த ஆயிரம் ரூபாய் முதலீடு இப்போ மாசம் மாசம் பத்து லட்சம் டேர்ன் ஓவர் பண்ணுதுன்னா நம்ப முடியுதா? டேர்ன் ஓவர் மட்டுமா? இவங்க பிஸ்னஸால நிறைய பெண்களுக்கு வேலையும் கொடுத்துருக்காங்க. அவங்க வெறும் ஜுவல்லரி ஓனர் இல்லை, அவங்க ஒரு எம்ப்ளாயர். இப்போ அவங்க யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டியதில்லை. நானும் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த கம்பீரம் இருக்கே, அதுதான் உண்மையான சந்தோஷம். தன்னோட சொந்த உழைப்புல வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி போடுறாங்க. இது வெறும் பணம் சம்பாதிக்கும் கதை இல்லை, தன்னம்பிக்கையை சம்பாதிக்கும் கதை. ஸோ வீட்டில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கம்மியாக முதலீடு வச்சு ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க கதை உங்களுக்கான ஒரு பெரிய லெசன். ஒரு சின்ன ஆரம்பம் கூட ஒரு நாள் பெரிய சாம்ராஜ்யமா மாறும். உங்க மனசுல கனவு இருக்கா? உடனே ஆரம்பிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம்.